Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் வந்து மறுபடியும் மறுபடியும் கால் வந்துட்டே இருக்கிறதுனால நீங்கள் நடந்தது எதுவுமே சொல்லாதீங்க மாமா, ஆனால் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை எப்படி விட முடியும், இவ்வளோ இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எனக்கும் தான் மாமா புரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, அதனால நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு சொன்னதோ வேற வழி இல்லாமல் வந்து குமரன் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஃபோனை அட்டன் பண்ணதுமே என்னங்க நீங்கள் இன்னும் வராமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கெங்க போயிட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இன்னும் கோவிலில் தான் இருக்கேன்றாங்க. இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? இருக்கு, இல்லாமலாம் போகல, இருக்குன்றாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் வர முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்டதும் சரி நான் வரேன்னு சொல்லிட்டு இப்போ குமரன் ஃபோனை வைக்கிறாங்க. சரி இல்லைன்னா நீங்கள் அங்கே இருங்க, நான் வேணும்னா கோவிலுக்கு வரேன், இல்லை இன்னும் 5 நிமிஷத்தில் நானாவே வந்துடுவேன், நீ கடைக்கெல்லாம் போகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன், இல்லை நீங்கள் ஏதோ வந்து மனசில் வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க, என்னன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. குமரன் எதுவும் பேசாம சைலண்டா வச்சுட்டுமே கங்காவுக்கு சந்தேகம் வந்துடுது. கங்கா வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.